அதனால அவங்க வே- வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போற அவசரத்துல இருக்காங்க. அதனால மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துட்டு நாங்க கிளம்புறோம் அப்படின்றாங்க. அதனாலதான் பத்து மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இருபது மீடியா வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பேட்டி கொடுத்து அனுப்பிடலாம். வாங்க சார், வாங்க. சிறப்பு டெட் அரசாணை இருநூத்தி முப்பத்தி ஒண்ணு ரத்து செய், ரத்து செய். ஆணை இருநூத்தி முப்பத்தி ஒன்னை ரத்து செய், ரத்து செய். கோருகிறது, கோருகிறது. JACPOTT கூட்டு இயக்கம் தொடுத்துள்ள சீராய் மனுவில், தொடுத்துள்ள சீராய் மனுவில் தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, ஆசிரியர் பக்கம் நில்லு, ஆசிரியர் பக்கம் நில்லு, எங்கள் பக்கம் நில்லு. பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல் டெட்டை திணித்து பழி வாங்காதே, டெட்டை திணித்து பழி வாங்காதே. பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல், பென்ஷன் கொடுக்க மனம் இல்லாமல் டெட்டை திணித்து பழி வாங்காதே, டெட்டை திணித்து பழி வாங்காதே. தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக, தொழிற்சங்கம் தோற்றதாக அகில உலகிலும் வரலாறு இல்லை. தோற்றதில்லை, தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதில்லை. போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. இன்குலாப், இன்குலாப். பாதுகாப்பு கூட்டு இயக்கம் JACPOTT இயக்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சி முருகன். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் டெட் தேர்வுக்கு தமிழக அரசு நியமித்திருக்கக்கூடிய அரசாணை இருநூத்தி முப்பத்தி ஒன்னை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மேலும் JACPOTT இயக்கத்தினுடைய சார்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருக்கக்கூடிய இரண்டு சீராய்வு மனுக்களில் தமிழக அரசும் மத்திய அரசும் இரண்டே கால் லட்சம் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக எங்கள் சார்பாக அவர்கள் வாதிட வேண்டும். உடனடியாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முடிவதற்குள் தமிழக அரசு இந்த சிறப்பு டெட் அரசாணை இருநூத்தி முப்பத்தி ஒன்னை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்து எங்களை எல்லாம் இரண்டே கால் லட்சம் ஆசிரியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எளிமையாக கேள்விகள் அமையும் என்று எங்களுக்கு கூறிவிட்டு நேற்று ஒரு சர்க்குலரை தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு சிறப்பு டெட்டுக்காக கோச்சிங் கிளாஸ் வைக்கின்றோம், சிறப்பு டெட்டுக்காக புத்தகம் தனியாக தயாரித்து தருகிறோம் என்று எங்களையெல்லாம் ஏமாற்றி ஒருபுறம் அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நாங்கள் வந்து ஸ்கிரீன் செட் டெஸ்ட் மாதிரி வச்சு உங்களை வந்து காப்பாற்றுகிறோம், கவலைப்படாதீங்க என்று சொல்லி அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கை நடுரோட்டிலே விட்டுவிட்டு எங்களை ஏமாற்றும் வண்ணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலமும் அமைதியாக இருக்கின்ற போது, வழக்கு தொடுத்து விட்டு அமைதியாக இருக்கின்ற போது தமிழக அரசு மிக வேகமாக இந்த ஜிஓவை போட்டு நடைமுறைப்படுத்தி இரண்டேகால் லட்சம் ஆசிரியர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த மன உளைச்சலில் இருந்துதான் எங்களுடைய ஆசிரியர்கள் கடந்த இரண்டு மாத காலமாக எங்களுடைய பத்தாம் வகுப்பு குழந்தைகளுக்கும் ஒன்பதாம் வகுப்பு குழந்தைகளுக்கும் ஐந்தாம் வகுப்பு குழந்தைகளுக்கும் பாடம் நடத்தி வருகிறார்கள். இப்படி ஒரு அரசு ஊழியர்களை தகுதிகான் தேர்வு முடித்து ஒரு பணியில் இருக்கக்கூடிய, டிஆர்பி தேர்வு முடித்து பணியில் இருக்கக்கூடிய இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஆகி ஐம்பத்தைந்து வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இரண்டே கால் லட்சம் ஆசிரியர்களை பழிவாங்க துடிக்கும் மத்திய அரசு, சுப்ரீம் கோர்ட், தமிழக அரசு இந்த மூன்று அமைப்புகளும் உடனடியாக முனைந்து எங்களுடைய மன உளைச்சலுக்கு தீர்வு கண்டு உச்சநீதிமன்றத்திலே இந்த தீர்ப்புக்கு எதிராக என்சிடி என்கின்ற கல்வி அமைச்சகத்தினுடைய கீழ் இயங்கக்கூடிய அந்த அமைப்பு சார்பாக அபிடவிட் தாக்கல் செய்து உடனடியாக இந்த டெட்டிலிருந்து இரண்டே கால் லட்சம் தமிழக ஆசிரியர்களை விடுவிக்க வேண்டும் வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்று ஜிஓவை இன்று இரவே உடனடியாக ரத்து செய்து எங்களுக்கு சிறப்பு டெட்டிலிருந்து விலக்களித்து டெட்டிலிருந்து விலக்களிக்க தமிழக அரசு என்சிடி அமைப்பு உச்சநீதிமன்றத்திலேயே மிக விரைவில் அடுத்த வாரமே வழக்கை கொண்டு வந்து வழக்கை முடித்து எங்களை நிம்மதியாக பாடம் நடத்த சொல்லி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பதாயிரம் பள்ளிகள், அரசு பள்ளிகள், மைனாரிட்டி பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், பணி பணிபுரியக்கூடிய இரண்டே லட்சம் ஆசிரியர்கள் வேலை செய்யாமல் பணி புறக்கணிப்பு செய்ய வேண்டி வரும் என்கின்ற எச்சரிக்கையை விடுக்கின்றோம். இந்த எச்சரிக்கை, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு கவன ஈர்ப்பு தான். அடுத்தது நாளை முதல் தமிழக அரசு, மத்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கையை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என்று தமிழக அரசையும் ஒன்றிய அரசையும் எச்சரிக்கை விடுத்து மனநிம்மதியோடு பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இந்திய தமிழக ஆசிரியர்களை நிம்மதியாக விடாமல் எப்போ பார்த்தாலும் தேர்வு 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 என்று எங்களை மனித உரிமை மீறலுக்கு எதிராக ஆர்டிகல் பதினாலு, ஆர்டிகல் பத்தொன்பது நேச்சுரல் ஜஸ்டிஸ், எந்த ஒரு அரசாணையோ எந்த ஒரு தீர்ப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்பு நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்தால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்பு தான் அது செல்லுபடியாகும். ஆனால் நீங்கள் பாராளுமன்ற சட்ட திருத்தத்தை எப்பொழுது கொண்டு வந்தீர்கள்? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழுலே ஒரு பாராளுமன்ற திருத்தம் கொண்டு வந்துவிட்டு டெட்டு கட்டாயம் என்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வருகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு முதல் பணியாற்றி இருக்கக்கூடிய இரண்டே லட்சம் ஆசிரியர்களும் எழுத வேண்டும் என்று மனித உரிமை மீறல், அடிப்படை உரிமை ஆர்டிகல் பத்தொன்பது, ஆர்டிகல் பதினாலுக்கு எதிராக இந்திய அரசும் நம்முடைய தமிழக அரசும் உச்ச நீதிமன்றமும் வேடிக்கை பார்த்திருக்கிறது. எனவே ஒன்று, நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை எடுத்து சொல்வோம். இரண்டே லட்சம் ஆசிரியர்கள் சார்பாக ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எல்லா ஆசிரியரும் உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்கின்ற எச்சரிக்கையை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ இந்த டெட் தேர்வு எழுதுறதுனால உங்களுக்கு என்ன சிரமம் ஏற்படுது? என்ன பாதிக்கிறீங்க சார் நீங்க?
நாங்கள் ஏற்கனவே முறைப்படி தகுதிகான் பருவம் முடித்து பணிக்கு வந்த அரசு ஊழியர்கள், அரசு ஊழியராக நியமித்த பிறகு தேவையற்ற இந்த தேர்வை நாங்கள் எதிர்கொள்ள தயாரில்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் டெட் கட்டாயம் என்று கொண்டு வந்தது இரண்டாயிரத்தி பதினேழு. நம்மளுடைய ஆசிரியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு முதல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சட்டம், ஒரு தீர்ப்பு எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்று சொன்னால் தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதான். ஆனா தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி யார் யார் நியமித்து பணி செய்து கொண்டிருக்கிறாரோ எல்லாருமே எழுத வேண்டும் என்பது மனித உரிமை மீறல். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் பதினாலு, ஆர்டிகல் பத்தொன்பதுக்கு நேர் விரோதமானது. இந்திய அரசியலமைப்புக்கு விரோதமான இந்த தீர்ப்பையும் இந்த அரசாணையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. தேர்வை பார்த்து பயப்படவில்லை. இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த அமைப்புகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம்.
தேர்வு
தேர்வு டிஆர்பி எழுதிதான் எழுபத்தஞ்சாயிரம் பேர் வேலைக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய எய்டட் ஆசிரியர்கள் முறைப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணி முழு கல்வி தகுதியோடு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இங்கே குழுமி இருக்கிறார்கள், இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். தகுதியோடு இருக்கக்கூடிய நீங்கள் தான் தகுதிகான் பருவம் முடித்து விட்டீர்கள் என்று காலமுறை ஊதியம் கொடுத்தது இந்த அரசாங்கம் தான். இதே இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் தான் நாங்கள் வேலைக்கு வந்தோம். ஒரு அரசு ஊழியரை நாங்கள் தனிநபர் அல்ல, எல்லாரும் அரசு ஊழியர். இந்திய சட்டம், தமிழக சட்டம், அரசு ஊழியர்களின் விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் பணிக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் வேலைக்கு வந்து ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற போது திடீரென்று நீங்க முரணாக இந்திய வரலாற்றிலேயே இல்லாத ஒரு நடைமுறை, எந்த ஒரு அரசாணையும் எந்த ஒரு தீர்ப்பும் அந்த டேட்டுக்கு முன்பு பின்பு என்று ஒரு கட்டாப் இருக்கும். கட்டாப் இல்லாமல் வந்த இந்த தீர்ப்பையும் இந்த அரசாணையும் நாங்கள் வன்மையாக கண்டித்து புறக்கணிக்கிறோம். சி முருகன், JACPOTT மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ், மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவா, அனைத்து தோழர்களும் இங்கே இருக்கின்றோம்.
அதனால அவங்க வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போற அவசரத்துல இருக்காங்க. அதனால மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துட்டு நாங்க கிளம்புறோம் அப்படின்றாங்க. அதனாலதான் பத்து மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இருபது மீடியா வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பேட்டி கொடுத்து அனுப்பிடலாம். வாங்க சார், வாங்க.
சிறப்பு டெட் அரசாணை இருநூத்தி முப்பத்தி ஒன்னு ரத்து செய், ரத்து செய்.